காய்கனியில எடுத்து எடுத்து கொட்டுற.
ஆ.
10 ரூபாய் லாபம் பழத்துல சம்பாதிக்கல. அங்க 10 ஊரு பிரச்சனை நடக்குதடி அம்மா. உன் கடையே எந்திரிச்சு துரத்தணும்னு பாக்குறாங்க. உங்களை அந்த இடத்த விட்டு வெளியேத்தணும்னு நினைக்கிறாங்க. திட்டக்காரங்க திட்டம் தீட்டிக்கிட்டாங்க. இவங்க கடை விட்டு போகலைன்னா இவங்களை ஏதாவது பண்ணி துரத்தலான்னு ரெண்டு பேத்துக்குமே வேலை செஞ்சிருக்கிறாங்க. வந்து பாக்குறாங்க, கனி எடுத்து நிக்கிறாங்க. வேணாம்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போய் வாங்குறாங்க. போகும்போதே அந்த நாயிட்ட சொல்லி அனுப்புறாங்க, அங்க போகாதீங்க, அந்த கடையில எதுவும் வாங்காதீங்க, எதுவும் போய் கேட்காதீங்க, எதுவும் போய் செய்யாதீங்கன்னு அந்த இடத்துல தொந்தரவு பண்ணி வெளியேற்ற நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை அங்க நடக்குது.
ஆமாம்மா.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம். ஆமாம்.
ஆமா.
ஆமாங்களா?
இங்க மண்ணு கொட்டாயா பார்க்கலாம்,
அது அம்மா கொண்டு வர சொல்லிட்டு போகிறாங்க.
மண்ணு கொடுங்கம்மா, அப்படியே கொடுங்கம்மா.
அது கடை சொல்லி கொடுத்தேன்.
பிரிச்சு கொஞ்சம் கையில கொட்டு
அவருக்கு கொடுங்க.
கூடாயா.
2 கடை 5 கடை
நான் 3 கடை
எங்க ஐயா கிணறு இருக்குது?
எங்க கிணறு இருக்குங்க?
கோயிலுக்கு முன்னாடி இருக்குங்க.
கோயிலுக்கு முன்னாடி இருக்குங்களாம்மா?
அரங்கத்துக்காரன், பட்டிப்பாடி வேலூர்காரன் எவன் கடை போட்டிருக்கிறது?
ஆ.
பட்டிப்பள்ளி வேலூர் அரங்கத்துக்காரன்
அரங்கத்துக்காரர் கடை, பட்டிப்பட்டி வேலூர்காரர் கடை வச்சிருக்காங்கம்மா.
கடை வச்சுக்கிறாம்மா.
அவங்ககிட்ட தான் வேலைத்தனமே பாதி முக்கா வாசி இருக்குது.
ஆமாம்.
ஆளை கண்டு ஒரு நாயும், ஆளை காணாத ஒரு நாயும்.
ஆ.
இவங்க கடையை எடுத்துக்க சொல்லி கொடுக்குன்னு மறைமுகமா எதிர்ப்பு தரான்.
ஆ.
அரங்கத்துக்காரன் நேருக்கு நேரா மோதுறான்,
ம்.
சரிம்மான்னு சொல்லுங்க.
நேருக்கு நேரா நிக்கிறான்.
ஊர்ல சரிம்மான்னு.
ஆமாம் ஆமாம்
வியாபாரத்தையே இல்லாத பண்ணிட்டாங்களா ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து.
ஆமாம்மா. ஆமாம்
ஆமாம்மா.
எப்படி நீ வேலை செய்வ, எப்படி நீ பண்ணுவ, எப்படி கடையை வைப்பன்னு பாக்குறாங்க.
ஆமாம்மா.
ஆமாம்மா.
பார்க்கலாமா தீர்த்துக்கலாமாங்கிற அளவுக்கு பிரச்சனை நடக்குது.
ஆமாம்மா.
ஆமாம்மா.
தொழிலெல்லாம் முடக்கடி கட்டிட்டாங்க. மாந்திரீக வேலை நடந்துட்டு
சரிம்மா.
ஆமாம்மா.
செம்மநாட்டுக்காரங்க தான்மா இருக்கிறாங்க.
செம்மநாட்டுக்காரர், பட்டிப்பிடிக்காரர் தான், செம்மநாட்டுக்காரங்க தான் இருக்காங்க. அரங்கத்துக்காரர் யாரும் இல்லை.
இங்க எல்லாம் எடுக்கிற நிலைமை இருக்குதாயா? கடையே எடுக்கிற நிலைமையில தான் கொண்டாந்து விட்டுருக்குறாங்க.
ஆமாங்கம்மா.
ஆமாம்மா.
சொல்லி சொல்லி பார்த்தாங்க, எடுக்கல. நம்ம எடுக்க அவங்களே எடுக்கிற மாதிரி பண்ணிப்பலாம்னு இப்ப அந்த வேலையை பண்ணி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்மா.
ஆமாங்கம்மா.
எப்படி ஐயா வவுறு கழுவுறது, எப்படி ஐயா பண்ணையம் பண்றது?
அதை வச்சு 3 வருஷம் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
காலங்காலமா இருக்கிற இடத்த விட்டுட்டு நீங்க எங்க ஐயா போக போறீங்க?
நாங்கள் போக முடியாதும்மா.
அந்த தொழிலை நம்பிதாம்மா நாங்கள் உக்காந்துட்டு இருக்கிறேன். அந்த வியாபாரமும் இல்லைன்னா நம்ம எங்கே போய் பொழைக்கிறதுமா?
Thank you.
மண்ணு கொண்டா
இது சாமி கோயில் பண்ணுமா பூசாரி வந்து அன்றைக்கி வந்தார்ல அவரோடது கோயில் மண் பெருமாளோட இது வந்து இப்போ ரெண்டு கடையில்
பிச்சு கொடுங்க.
இந்த தெய்வம் ஆட விடல, பாட விடல, பேச விடல, உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
ஏன் அவரை காணும் இன்னைக்கு?
அவர் அங்கே ஆள் இல்லைம்மா யாரும்.
இதுதான் அந்த ரெண்டு கடம்புன்னா.
ஆமாம்மா.
உன் குடும்பத்துல யாருக்காயா வண்டி வாகனத்துல விபத்தானுச்சு?
விபத்து ஆச்சுமா, ஆனால் ஒன்றும் இதாகல.
யாருக்கு ஆணுச்சு?
சின்ன பையனுக்கு பையனுக்கு பையன் சின்னவன்.
பையனுக்காமா?
இந்த மூணு மண்ணுலயும் இறம எங்க நிக்கும் அடிக்கடி?
ஏன் காட்டேரிங்கம்மா? நான் நம்ம இருக்குமா அடிக்கடி கீழே இறக்கத்துலேயே
இந்த மூணு மண்ணுல எங்க நிக்கும்னு கேக்குறேன்.
எந்த இடத்துல நிற்க? மூணு இடத்துல எங்க
எந்த இந்த மூணு மண் இருக்குல்ல, எந்த மண் இருக்கிற இடத்துல எருமை நிக்கும்னு கேக்குறாங்க.
இல்லைம்மா, கோயிலுக்கு பின்னாடி, கோயிலுக்கு பின் சைடு நிற்கிது.
படம் படிக்கிறேன் கேள. இப்போ ஒரு நாள் ஒரு மாசம் இருக்கும், உன் கடையில வந்து உக்காந்து ஒரு மனஸ்தாபம் பண்ண இருக்கிறாங்க.
ஆமாமான்னு சொல்லுங்க.
அந்த கடைக்குள்ள வந்து மனஸ்தாபம் பண்ணது யாருடி அம்மா?
யார் மனஸ்தாபம் பண்ணாமா கடைக்குள்ள வந்து?
கடைக்குள்ளம்மா, கடைக்குள்ள வந்து உட்காரலம்மா, வெளியில நின்று தான்
அதான் யாரு?
யார் வந்தது?
பேசுனாங்க.
யாரு?
யாரு?
அவங்க பேரு?
அவங்க பேர் தெரியலப்பா.
யாரு பண்ணாங்களா?
என்ன ஊருக்காரன்?
முடியுமா?
வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை,
ஆமாம்மா,
வெங்காரம் போல கண்ணி, உங்களை ஒழிக்கணும் திட்டத்தோட உள்ள நுழைஞ்சா நீங்க கும்புற காவேரி எப்ப சேருவராய் ஐயா.
ஆமாம்மா.
அவனை கடைக்குள்ள உள்ள விடல.
ஆமாம்.
அவன் மட்டும் கடைக்குள்ள உள்ள நுழைஞ்சிருந்தானா அந்த 10வது நாள் இந்த கடையை எடுத்திருப்பீங்க. ஏதோ ஒரு தெய்வம் உங்களை ரெண்டு பேர்த்தையும் காத்துக்குச்சு. உங்களுக்கு இன்னும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு இன்னும் தொந்தரவு கிடையாது. இந்த மண்ணை எங்க கொடுத்துட்டு போங்கடி அம்மா. ரெண்டு ஒரு ஜாமான் எழுதி தருவாங்க, வாங்கிட்டு வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிறீங்களா வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிறீங்களா?
வெள்ளிக்கிழமை அவரை கூட்டிட்டு அவருக்கு அந்த வேலை கிடைக்கணும்மா, நீ தான் பண்ணி கொடுக்கணும்.
வெள்ளிக்கிழமை.
நானாச்சு இந்த மண்ணை பத்திரமா கொடுத்துட்டு போங்க, சரியா?
14 வருஷம் ஆச்சு. சரிம்மா.
வீட்டு வாசல்ல நின்னு கண்ணா முன்னாடி திட்டியாச்சு.
ஆமாம்மா.
நான் ரொம்ப கவலைப்பட்டு நிக்கிறேன், என்னை காப்பாத்தி கொடு காளியம்மா.
ஆமா.
என் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா, என் தொந்தரவுக்கு மேல தொந்தரவா நடக்குது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
ராவும் பகலும் நிம்மதி இல்ல, பல குழப்பத்துல நிக்கிறேன், பல கோளாறுல நிக்கிறேன், சந்தோஷத்தை இழந்துட்டேன், சங்கடத்துல நிக்கிறேன்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அப்பா நாலு பொருள் எழுதி விடுறப்பா, உனக்கு குணப்படுத்தி சுத்தப்படுத்தி தர அவனை திருத்தி தரடி அம்மா.
ஆமாம்மா. திருத்தி திருத்தி கொடுமா. எனக்கு அதே வீட்டுல தறி ஓட்டணுமா. எனக்கு ஊரு ஊரா அச்சு படைக்க போறேன். அச்சு நிறுத்தி கொடு சாமி.
பச்சரிசி 1/2 கிலோ,
திருத்தி கொடுமா.
மஞ்ச கொம்பு 100, கூட்டு 1. படப்படம் எழுதி பார்க்கலாம்.
எனக்கு திருத்தி கொடுமா. அதே வீடு எனக்கு வேணாம். வாடகையே இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்கார அச்சு படிக்கிறாங்க.
சரிம்மா.
அச்சு வேலை எங்களுக்கு வேணாம். எங்களோட தறி ஓட்டு.
மஞ்ச கொம்பு கூட்டு
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
பச்சரிசி.
பச்சரிசி எழுதிட்டியா?
எழுதிட்டேம்மா.
எலுமிச்சம்பழம் 4 3
அடுத்ததுண்ணா.
எள்ளு
வெள்ளை இல்லை கருப்பு.
கருப்பு இல்லை, அவ்வளோதான் போதும் விட்டு. இது வாங்கிட்டு வந்த உடனே என்ன பாரு,
சரிங்கண்ணா.
கருப்பு உளுந்து அதுதான் முக்கியமானது. சொல்லி கபாலி நீல கபாலி நீலகண்டை இப்ப வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி. இது வரைக்கும் 4 இடத்துல பொண்ணு பார்த்து நாசகதி ஆயிடுச்சு. பாக்குற பொண்ணெல்லாம் தடப்பட்டு நிக்குது, கேக்குற பொண்ணெல்லாம் தடப்பட்டு நிக்குது. குடுக்குறேன் குடுக்குறேன்னு சொல்லுறாங்க, குடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி என்ன என் மகனுக்கு குறைன்னு தெரியல, அப்படி என்ன என் மகனுக்கு பிரச்சனைன்னு தெரியல. எங்க போனாலும் என் மகனுக்கு ஒரு நல்லது நடத்த மாட்டேங்குதம்மா. நான் மனநொந்து நிக்கிறேன். நான் நல்லா இருக்கும் போது என் மகனை கரை சேர்த்தணும், என் மகனுக்கு ஒரு நல்ல வழி வேணும். நாங்க போகாத இடமல்ல, நாங்க பார்க்காத இடமல்ல, நாங்க கேட்காத தாவல்ல. என் மகனுக்கு ஒரு நல்லது நடக்கணும். கும்பிடாத சாமி அல்ல. இன்னைக்கு குறபாடா தவளிக்கிறேன், காதுல போட்டு கிடப்பா வாக்கெடுத்து சொல்லுறேன்.
சத்தமா பேசுனா.
அந்த மகனை கூட்டிக்கிட்டு வரணுமாடாப்பா. அந்த மகனுக்கு ஒரு சிக்கல் இருக்குதாடா, அந்த மகனுக்கு ஒரு தொந்தரவு இருக்குதா, அதை நேருக்கு நேரம் கூட்டியா அந்த நிறுத்து.
சத்தமா
அவன் பேரு கெட்ட பேர் ஆகிற மாதிரி அதை சரிப்படுத்தி குணப்படுத்தி நான் காப்பாத்தி கொடுக்கறது என்னோட பொழப்பு. எப்ப கொடுத்தாருன்னு சொல்லி சரி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்போ கூட்டு வரீங்க?
எப்போ கூட்டிகிட்டு வரீங்க?
அடுத்த வாரம் கூட்டு வரீங்களா?
எவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாங்க.
சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சித்தி சாமுண்டி பத்திரக்காளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி.
நாள் கடத்தாதீங்க.
ஐயோ.
சத்தமா பேசுனா.
சத்தம். கூட யாராவது வந்திருக்காங்களா? யார் வந்திருக்கா?
கூப்பிடுங்க. வாங்க, யார் கூட வந்திருக்கா?
முன்ன வந்து அவங்க கூட பேசுங்கண்ணா.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
ஒரு பேனா ஒன்று கொடுங்க ஐயா.
இந்தாங்க, கொடுத்துறேன்.
லக்கணத்துல சந்திரன் 1 2 3 4 சுக்கிரன் 5 சனி குரு புதனும் இருக்கிறாங்க. 6ல செவ்வாய்.
அடுப்பு எதுவும் இருக்கா? ரெண்டு நாள் தூக்கமா.
மிருகசீரிஷம் 4ஆம் பாதத்துல இருக்கிறான். அங்க வெளியே பாருங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசாதீங்க, சொல்லிட்டேன்ல.
இப்ப இந்த 4-5 மாசத்துக்குள்ள, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உன் மகனுக்கு ஒரு கெட்ட பேர் வந்திருக்கணுமே.
கெட்ட பேர் வந்திருக்குங்களா?
ஆமா.
ஐயா வாய் திறந்து பேசுறது
வாய்
வந்துச்சா?
காசு வாங்கிட்டு வெளியே போங்க, அடுத்தால பார்க்கட்டும்.
அண்ணா அண்ணா நீங்களா பேசுங்கண்ணா,
நீங்க பேசுங்க. ஆமா இல்லைன்னு சத்தமா பேசுங்க.
ஆமா.
சத்தமா பேசுங்க.
என்ன கெட்ட பேர் வந்துச்சு?
என்ன கெட்ட பேர் வந்துச்சுமா?
என்ன கெட்ட பேர் வந்துச்சு?
எனக்கு ஞாபகம் இல்லையே, என்ன கெட்ட பேருன்னு.
பொம்பளைங்க விஷயத்துல ஏதோ கெட்ட பேர் வந்தது.
அது எப்படி ஐயா உனக்கு ஞாபகம் இல்லைங்கிற?
நீங்கள் பாருங்கம்மா, நீங்கள் பாருங்கம்மா,
என்ன பேசினார்லன்னா வாங்க.
இல்ல, நீ வந்து சிரிக்க மாட்டேங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்கிற.
இதோ உங்களை நம்பி வந்தாச்சு.
உனக்கு பார்க்க ஒரு பிள்ளை இருந்தா வார்த்தை உங்களை பார்க்கட்டும். வாயா முன்னாடி வாயா. என்னடா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அசிங்கத்துல நின்னு இருக்கிற?
அப்படிங்களா? ஆமாவா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஆமாங்களாவா?
சரி சாமி.
ஆமாவா?
யாரால அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சான்னு கேட்டுக்கோ.
யார் நீங்க?
யாரால என்ன பிரச்சனை ஆச்சு?
ஊராளுங்கள ரொம்ப அசிங்கப்பட்டுருக்காங்க.
ஊரானாலயா இல்ல உன்னாலயா இல்ல மத்தவங்கனாலயா இல்ல ஒரு பொண்ணாலயா?
பொண்ணால வந்துச்சா?
மறைக்காதீங்க. ஆமானா ஆமா, இல்லனா இல்ல.
ஆமா இல்ல.
பொண்ணால கூட வந்துச்சு சாமி.
பொண்ணால வந்துச்சுங்களா?
யார் அந்த பொண்ணு?
ஆமாங்களா?
யார் அந்த பொண்ணு? தெரிஞ்ச பொண்ணா, காதலியா, ஃப்ரெண்டா?
இல்லை, பொண்ணாலலாம்
யாருங்க? அதான் காதலிச்ச பொண்ணா, பக்கத்து வீட்டு பொண்ணா, அக்கத்து வீட்டு பொண்ணா, எந்த பொண்ணு?
பொண்ணாலலாம் இல்லை சாமி. வேறு எது வேணா பொண்ணு விஷயத்தில் வேணா அதே மாதிரி வேணா.
அதுதான் கேக்குறாங்க.
அந்த பொண்ணுன்னா எந்த பொண்ணு?
பொண்ணுனா என்ன பொண்ணு? பொண்ணுனால என்ன பிரச்சனை?
அது.
நான் படிக்கட்டுமா? தப்பா பார்த்துட்டா, தப்பா நினைச்சிட்டா, தப்பா நடத்திட்டா, வீண் பழி பட்டம் போட்டு உன்னை தொந்தரவுக்கு ஆளாக்கி அசிங்க பேர்
ஆமா சொல்லு. பேச ஆமா இல்லை சொல்லுமா.
ஆமாவா இல்லையா?
உண்டாக்கி அனுபவிச்சு நடத்துறாங்களான்னு கேளுடாப்பா.
ஆமாவா இல்லையா?
இன்னைக்கு உன்னோட இடத்துல வேத்தனை விளக்கே இறங்கி போச்சு. வாழ்க்கையில விளக்கேத்த ஆள் அல்ல. ஊரெல்லாம் தொலைவுற, இடமெல்லாம் தொலைவுற, நல்லது அமையலம்மா. நான் கண்ண மூறத்துக்குள்ள என் மகனுக்கு ஒரு கரை சேர்த்தி என் பட்டியில வச்சு அளவு பார்க்கணும். என் கையால வேற பிள்ளைங்களை தூக்கணும். நான் வேற எதுவும் கேட்கல, காசு பணம் தேவையில்ல. நான் கண் கலங்கி போய் நிக்கிறேன். நான் செய்யாத தப்புக்கு நான் இன்னைக்கு எதிரியா நிக்கிறேன். 4 பேர் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறேன். நாங்க போகாத கோயில் அல்ல, நாங்க பார்க்காத இடம் அல்ல, நாங்க கும்பிடாத தெய்வம் அல்ல. இன்னைக்கு மனமே நொந்துட்டேன், மனமே நொந்துட்டேன். நான் கண் கலங்குறம்மா. என் மகனுக்கு வழி இல்ல, அவனை வாழ விடு, என்னோட வாழ விடு. என் எதிரிங்க என்னையும் வாழ விடல, என் மகனையும் வாழ விடல. இன்னைக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா என் மகனுக்கு வருதாயா. அவனுக்கு ஒரு இடத்துல போய் நல்லது கெட்டது பார்க்கலானா அது நடக்க மாட்டேங்குதுறப்ப உண்மையா பையன் கேட்டுக்கோ.
உண்மையா பையங்களா?
உண்மையா பொய்யா?
உண்மைங்களாமா?
உண்மை.
உண்மைங்களாமா?
அம்மா நீ தான் தீர்த்து கொடுக்கணும்.
பாதியில நீ வாழ்க்கையை இழந்த, இன்னைக்கு உன் மகனையும் வாழ்க்கையை இழக்கிற மாதிரில வச்சுக்கிட்டு இருக்கிற.
ஆமா அம்மா, நீ தான் அம்மா பார்க்கணும். எனக்கு அது இல்லைன்னா எனக்கு ஒன்றும்
சித்தலூர்ல இருக்கிற பெரியாயி,
கேட்டுக்கோங்க நல்லா.
மலையனூர் மாதிரியே சித்தலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சித்தலூர் பெரியாயிட்ட போய் கும்பிட்டு தப்போ தவறோ குற்றமோ குறையோ என் மகன் மேல இருந்தா, இல்ல எந்த பொண்ணால கெட்ட பேரு எந்த மண்ணால ஒரு கெட்ட பேர் ஆகியிருந்தா அது என் மகனுக்கு பாதிக்க வேண்டாம், அது என் மகனை விட்டு விலகி நின்று அடி கும்பிட்டுட்டு வாடாப்பா. தெற்கு வடக்க பொண்ணு அமைச்சு அந்த தெருவுல கூட்டிட்டு வந்து விடுற, யார அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க அனுபவிப்பாங்க. அந்த சித்தலூர் பெரியாயி புத்துருவா ஆனவ அந்த ஆத்தங்கரையில அங்க பொண்ணுங்களை புடுங்கி தின்ன பெரியாயா படுத்து இருக்கிறா. அந்த சித்தலூர்ல இருக்கிறாடப்பா. அவளை போய் பார்த்துட்டு இழுப்பண்ண நெய்யி கலந்து தீபம் ஏத்து, நாங்க யாருக்கும் இந்த தப்பு செய்யல, என் மக வாழ்க்கையில விளக்கேத்தாயான்னு விளக்கேத்திட்டு வாங்கடியம்மா. உங்க பட்டிக்கு வெல்லாம பண்ணைத்துக்கு வெல்லாம நான் கொண்டாந்து சேர்த்தி தர போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்க போகணும், சரியா?
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சித்தனூர்ல பெரியாயி கோயில்.
சித்தலூர் நீலகண்ட காளியா வேலைய புடிச்சுக்கிட்ட சொன்ன மாதிரி வெற்றி ஆயிடுச்சு. எத்தனையோ இடம் போன, எத்தனையோ தாவு போன, எங்கெங்கயோ பார்த்த, ஒரு நல்ல காரியம் நடக்கல. இந்த ஆயா கடத்த கட்டாதாயா?
அம்மா நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்க?
எத்தனையோ இடத்துக்கு போன, எங்கெங்கேயோ பார்த்த, இந்த வேலையை பத்தி பேசல நடத்தல. உன்னோட இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டு சொன்னாங்க, புறப்பாடு தீர்த்து இருக்கிறாங்க, சொன்ன மாதிரி நடத்தி இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்டுக்கிறாப்பா.
என்ன நடந்ததுங்கய்யா?
என்னப்பா நடந்துச்சு?
இப்போ ஒரு ஆபீசரை பார்க்கறதுக்காக நான் போக போறேன் இந்த 16ஆம் தேதி.
இப்போ ஒரு சரிங்க, உங்க வேலை என்ன நடந்துச்சு?
ஆமா, இது நான் இதுக்கு முன்னாடி எங்க பிரச்சனையா இருந்துச்சு
இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை?
சரிங்க சரிங்க
கணவன் மனைவிக்கெல்லாம். அது பெரிய போராட்டமாகவே இருந்து இப்போ அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கைன்றதை தேடி கண்டுபிடிச்சி இத்தனை வருஷமா 20 வருஷமா கிடைக்காத என் ஆபீசரு இப்போ இன்னைக்கு கிடைச்சிக்கிறார்.
சரிங்க சரிங்க.
அது பெரிய மிகப்பெரியான வேலை. அது
ஆமாங்கம்மா,
நான் மறைமுகமா சொல்றான்.
அவர் ஆர்மி ஹெட் குவார்டர் இருக்கிறாரு, ஆர்மி ஹெட் குவார்டர் இருக்கிறார்.
அதுதான்
இப்போ அவரே வர சொல்லிட்டாரு என்ன. இந்த 16ஆம் தேதி நான் போறேன்.
அதுதான்
உறுதி பண்ணி வெற்றி பண்ணி கொடுத்து அந்த காலிக்கு என்ன செய்வ?
அம்மா கோபுர கலசம் வைக்கிறேன்மா.
கோபுர கலசம் வச்சுட்டாங்க, வேற வேண்டுதலக்காரங்க வச்சு கோபுர கலசம் கட்டிவிட்டாங்க.
வச்சுட்டாங்க, கட்டி விட்டாங்க.
கும்பாபிஷேகம் மட்டும் தான் நடக்கல, வேற என்ன செஞ்சு தரேன்.
அம்மா அம்மாவுக்கு வந்துட்டு செம்புல வந்துட்டு சூளம் செஞ்சு கொடுக்குறேம்மா.
சூளமும் இருக்குது, வெள்ளி சூளமும் இருக்குது, செம்பு சூளமும் இருக்குது.
சூளம் செம்பு சூளமும் இருக்குங்கம்மா.
நீ சொல்லுமா, நான் செய்யறேம்மா.
நீங்க வேற சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நான் கேட்டு வாங்குறவங்கள கொடுக்கறத வாங்கிக்கிறவன், நீ எது கொடுத்தாலும் சம்மதம்.
கும்பாபிஷேகத்துக்கு எவ்வளோ பூஜை பொருளுங்க அந்த இதுவாகுதோ எகித்துக்கு எகித்துக்கு
நல்லா கேட்டுக்கோ. கும்பாபிஷேகத்துக்கு வேணாம், எந்த அபிஷேகத்துக்கு வேணாம். இந்த வேலையை பேசி முடிச்சு நல்ல முறையா சந்தோஷமா இருந்தா 10 பேர் அங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நிழல் கூட போட்டு போடுறான்.
எகித்துக்கு சந்தோஷமா செய்யறோமா, சந்தோஷமா.
வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. புரியுதா?
ஆமாம்மா.
இங்கிருந்து போய் ஒரு நகையை கொண்டு போய் கொடுக்க சொன்னேன், கொடுத்தியாடா?
கொடுத்தீங்களா?
இல்லைம்மா, இன்னும் கொடுக்கலம்மா.
ஏன்டா என்ன அதை கொடுக்காம இருக்கிற? அது கொடுத்துருந்தா
தம்பியினுடைய பையன் வந்து காலமாயிட்டாம்மா. 3 மாசம் எதுவுமே நான் செய்ய முடியாம இருக்கிறேம்மா.
வேற யாருக்காவது கொடுத்துட்றான்னு நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஏன் என்ன நீ அதை செய்யாம இருக்கிற?
அதுதான் அன்னைக்கே சொன்னேம்மா, மனைவி பிரச்சனை பண்றாம்மா, அது 4.5 பவுனு எங்கள் மாமியார், அது ஞாபகார்த்தமாக நான் கொடுக்க முடியாது அப்படின்னு எடுத்துக்கிட்டு நானே கிளம்பிட்டேன்.
சரி பார்த்துக்கலாம், அது எப்படி தீர்க்கணுமோ அப்படி தீர்த்து தரேன். இந்த வேலையில உறுதி பண்ணி வெற்றி பண்ணி தரேன். நல்ல முறையை ஜெயிச்சு நல்ல முறையை அவனுக்கு ஒரு பொழப்ப உட்கார வச்சு தரது இந்த காளியோட பொறுப்பு.
கை நீட்டுங்க, கை நீட்டுங்க.
சொன்ன வாக்கு தவற மாட்டேன்.
சந்தோஷம்.
சுடி கபாலி நீலை கபாலி நீலகண்ட காளியா.